தடுத்த சராசரங்கள் எல்லாம் தங்கவரும் தம் கருணை அடுத்த இசை அமுதளித்து செல்கின்றார் அங்கு ஒரு நாள். நூற்றுக்கணக்கான பசுக்கள் முன்னால் போகுது. இவர் வீட்டு வாசல்ல இறங்குறார். அப்ப அவர் என்ன அழகா இருக்கிறாருன்னு சேக்கிழார் பெருமான் நமக்கு வர்ணிக்கிறார் பாருங்க. வாசமலர் பிணை பொங்க மகிர் முழுதி மருங்கு உயர்ந்த தேசுடைய சிகணியில் செறிகண்ணி தொடை செருகி பாசிலை மென் கொடியின் வடம் பயிலாறு விழி பயில நறுவிழி புனைந்து காசுடைய நான் அதற்கே அகிலே கருஞ்சுருளின் புறம் கட்டி. அந்த கூந்தல் நல்லா கண்ணங்கேறே இருக்குது. அதுல அலங்காரமான ஸ்தாபனம் சொல்லி நாயனார் தன் இல்லத்தை விட்டு வெளியே வர்றார். வெண்கோடல் இலை சுருளி பைந்தோட்டு விரை தோன்றி அழகான மாலைகளை அணிந்திருக்கிறார். தன்கோல மலர் புனைந்த வடிகாதின் ஒளி தயங்க, காதுல ஒரு அழகான ஆபரணம், அது ஒளி வீசுகிறது. தென்கோல நெற்றியின் மேல், அந்த நெற்றியில் என்ன மிக்க பாருங்க, திருநீற்றின் ஒளி கண்டோர் கண்கோல நிறைந்தாரா கவின் விளங்க மிசையணிந்து பார்க்கிறவர்களா வணங்குமாறு விபூதி அணிந்து அவர் புறப்படுறார். ஆகவே அந்த ஆவின் நிறை மேய்க்க போற சமயத்துல கூட விபூதி நிறைய அணிஞ்சிருக்கிறார். ஆக எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் முதலாவதாக விபூதி அணிந்தே அதில் இறங்கணும். விபூதி அணிந்து அந்த அது பெருமையப்படுவது. ஆகவே ஆடு மாடுதானே மேய்க்க போறோம், சாயந்தரம் வந்து நம்ம குளிச்சு குளிச்சு போட்டு விபூதி பூசுறோம் அப்படின்னு நினைக்கிறேன். காலையில நீராடினார், அருமையா நிமலன் வணங்கினார், நிறைய விபூதி பூசுறார். ஏன்னா அதுக்கு அந்த கங்காளன் பூசும் கவச திருநீட்டை மங்காமல் பூசி மகிழ்வரே ஆமாது. மங்காம பூசணும், பூசிட்டே இருக்கணும், மங்கவே கூடாது. ஆனா என்ன லாபம்? மகிழ்வேறு ஆமாது தங்கா வினைகளும். நம்ம வினைதான் பக்கத்துல வராது. சாரும் சிவகரி சிவபெருமான அருள் நமக்கு கிட்டும். சிங்காரமான திருவடி சேர்ந்தமா திருமந்திரம். அதனால அந்த விபூதியை அருமையா பூசுவார்.
அருப்புக்கோட்டை பக்கத்துல பாலவநத்தம்னு ஒரு ஜமீன்தார் ஊர், அருப்புக்கோட்டை பக்கத்துல. அந்த ஊர்ல பாண்டித்துரை தேவர் என்ற ஒரு பெருந்தகையார், பாண்டித்துரை சமீபத்தில் வாழ்ந்தவர். அவர் 4வது தமிழ்ச்சங்கம் மதுரையிலே ஏற்பாடு செய்தவர். முதல் 3 தமிழ்ச்சங்கம் கடைக்காலத்துல கடைச்சங்க காலத்துல இருந்தது. சங்க காலத்துல பெரியவர்கள் புலவர்களாம் கூடி தமிழ் வளர்த்தார்கள். 4வது தமிழ்ச்சங்கத்தை புலவர்கள் மூலமா வைத்து பேணி பாதுகாத்தவர் பாலவனத்தன் ஜமீன்தார் பாண்டித்துரை தேவர். சிறந்த சிவபக்திமான் பாண்டித்துரை தேவர். நெற்றியில விபூதி இருக்கும், கம்பீரமா ருத்ராட்சம் வாங்கியிருப்பார். ஜமீன்தார் கோணம் தான், ஆனா விபூதி இல்லாம அவரை வெளியே மாட்டார். அவருக்கு மாதவர் சிவஞான சுவாமி மேல அத்தியந்த பக்தி. சிவஞான சுவாமியுடைய நூல்கள் நல்ல கரை கண்டவர். சிவஞான சுவாமி மேல 20 பாடல் அடங்கிய திரு இரட்டை மணிமாலை என்ற நூல் செய்திருக்கிறார். திருவிரட்டை மணிமாலை யாரே? பாண்டித்துரை தேவர். யார் மேல? சிவஞான சுவாமி மேல. அந்த நூலுக்கு பேரு திரு இரட்டை மணிமாலை, மாதவ சிவஞான சுவாமி இரட்டை மணிமாலை. 20 பாட்டம் அருமையா இருக்கும். நல்ல பிள்ளை பெறணும் ஆசைப்பட்டீங்கன்னா மயிலம்மையார் சிவஞான சுவாமி அம்மா பேர், அவங்க செய்த தவமாரி செய்யுங்க. நல்ல நூல்களை படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சிவஞான சுவாமி நூலை உட்கார் படிங்க. நல்ல துறவியாகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு முன்மாதிரி சிவஞான சுவாமி, அவர் மாதிரி துறவியாகுங்க. நல்ல இன்பம் நினைச்சுன்னா சிவபோகத்தை நினைச்சுங்க. என்ன ஒரு பாடல். நற்பாளர் வேண்டின் மயிலம்மையார் தவம் நாடுக, நூல் கற்பான் அசையில் சிவஞான தேவன் கலை உணர்க, சொற்பால் அறத்துற உன்னில் அண்ணானில் துறக்க, இப்பாரில் போக வேட்கில் சிவபோகமே விரைந்து எய்துகவே. ஏ ஏ ஏ. பாண்டித்திரத்தவர் 20 பாட்டுல ஒரு பாட்டு, அருமையான நூலு. 20 பாட்டு ரொம்ப இனிமையா இருக்கும், பொருள் ஈஸியா வரும். அந்த பாடலை அருள் செய்த பாண்டித்திரத்தேவர் அவர்கள் சிவஞான சுவாமி மேல அத்தியந்த பக்தியுடையவர். அவரு குதிரையில வருவார் விக்ரமசிங்கத்தை. அந்த ஊர் எல்லைக்கு வந்த உடனே குதிரை விட்டு இறங்குவார். கோயில் வரைக்கும் கும்பிடு நமஸ்காரம் போட்டு போவார். ஊருக்குள் நடக்கக்கூடாது சிவஞான சுவாமி விக்ரமசிங்க அவர் அவதாரம் பண்ணு சொல்லிட்டு அப்படியே ரோட்ல விழுந்து விழுந்து கும்பிட்டுட்டே போவார் சிவஞான சுவாமி கோயில் வரைக்கும். ஜமீன்தாரு மறந்துடாதீங்க, நம்ம கூட கரப்பில பெரிய ஜமீன்தாரு. அவரே ரோட்ல இப்ப சமீபத்துல விழுந்து விழுந்து கும்பிட்டார். அவர் அப்படி சாமிகள் மேல ஈடுபாடு உடையார். அந்த சிவஞான சுவாமி திருமலை வாயில் வந்து படித்தார். வட திருமலை வாயில் அந்த பார்த்து படித்தார்.
அப்படி சுவாமிகள் மேல் ஈடுபாடு பாண்டித்திரத்தவர் என்ன செய்வாராம், சாயந்தர நேரத்துல டென்னிஸ் விளையாடுவார். டென்னிஸ் விளையாடும் போது வேற வருதுன்னா விபூதி அழிஞ்சிருமா, அதுக்காக மடியில விபூதி பை வச்சிருப்பார். அது அழிய அழிய பூசிக்கிட்டே டென்னிஸ் விளையாடுவார். அவர் வாழ்க்கையில ஒரு பெரிய நிகழ்ச்சி. அவர் ஒரு ஜமீன்தாரு டென்னிஸ் விளையாடும் போது அழிஞ்சிட்டுனா அதுக்காக விபூதி பூசிக்கிட்டே இருப்பார். தூய சுடர் திருநீர் அழகா ஆனாயனார் கீழே அழகா பிரகாசிக்கும். அதனால அந்த விபூதி அழிவே கூட பூசிட்டே இருக்கணும். அழிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் நமக்கு ஒரு மங்கலாயிரம், சிந்தனைகளை மங்கலாயிரம். விபூதி பூச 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 தெளிவாயிரம். பிரசங்கத்துல அப்பா தூக்கம் வர டக்குனு அந்த விபூதியை பூச பூசில தூக்கம் எல்லாம் போயிடும். அதனால அந்த தூக்கத்தை விரட்டுறது. துயிலை தடுப்பது நீர், துயிலை கொடுப்பது நீர், துயிலை தடுப்பது நீர். அதனால அந்த மாதிரி விபூதியுடைய பெருமையை நாயனார் அருமையா அணிந்து காட்டுறார். புரட்டாசி புறப்படும் போது கையில ஒரு கையில சின்ன கம்பு, இன்னொரு கையில புல்லாங்குழல். நிறைந்த நீரணி மார்பின் நிறைமுல்லை முகை சுருங்கி அப்படி முல்லை மலர்கள்லாம் மார்பில விபூதி அணிஞ்சிக்கிறார். செறிந்த புனைபடம் தாழ திரள் தோளின் புடை அலங்க அரைந்த சுரும்பிசை அரும்ப மறை உடுத்த மர உரியில் மர உரி ஆடை, அந்த காலத்துல மர உரி ஆடை தான் அதை அணிஞ்சிருக்கார். மர உரியில் புறந்தணையில் மனிதானை பூம்பட்டு பொலிந்து இசைய, அழகா அது மேல ஒரு பூம்பட்டு பெல்ட் மாதிரி கட்டிட்டார். அந்த அழகான மர உரிக்கு மேல ஒரு பூம்பட்டு பொலிந்து அசைக்கிறார். சேவடியில் தொடு சோலும் தொடு தோலும், கால் அழகான செருப்பு. சேவடியில் தொடு தோலும் செங்கையினில் வெண்கோலும், கையில ஒரு கம்பு. மேவும் இசை வேங்குழலும், இன்னொரு கையில அழகான புல்லாங்குழல். மிக விளங்க வினை செய்யும் காவல் புரிவல்லாயர் கன்றுளை ஆனிரை சூழ பூவலர்தார் கோபலனார் நிறை காக்க புறம்போன்றார். இவ்வாறு பசுமாட்டுக்களை எல்லாம் பாதுகாப்பதற்காக நாயனார் புறப்பட்டு செல்கிறார். அந்த காட்டுக்குள்ள வந்தாச்சு. மாடுகள்லாம் மேய ஆரம்பிச்சு.
நிறைய புல்லு, சந்தோஷம், நல்ல புல்லு மேய்து. இவருடைய திருக்கண்ணுக்கு என்ன பட்டது? ஒரு அழகான கொன்றை மரம், அப்படியே சடக்கொன்றை மரம். பார்க்கிறார். பார்த்தோடு சிவபெருமான் காட்சி அவர் கிடைக்குது. கொன்றை மரத்தை பார்த்தோன்னு சிவபெருமானவே பாவிக்கிறார் நாயனார். உடனே அவருக்கு அந்த பெருமானுடைய காட்சி கிடைச்சது மாதிரி கொன்றை மரத்தை பார்த்துட்டு புல்லாங்குழல் எடுத்தார். அப்படியே வாசிக்க ஆரம்பிச்சிட்டார். அங்க போய் பாருங்க, ஒரு மருங்கு எம்மருங்கும் நிலை பரப்ப எடுத்த கோளுடை பொதுவர் தம் அருங்கு தொழுது அணைய தன் புறவில் வரும் தலைவர் அம்மருங்கு தாழ்ந்த சினை அலர் மருங்கு மது உண்டு செம்மருங் கண் சுரும்பு சுழல் செழுங்கொன்றை மருங்கு அணிந்தார். அந்த கொன்றை மரத்து பக்கத்துல போய் சேர்ந்தார். செழுங்கொன்றை, அது அவருடைய உள்ளத்துக்கு சிவபெருமானுடைய காட்சியா தெரியுது. சென்றடைந்த ஆனாயர் செய்த விரை தாமம் என மன்றல் மலர் துணர் தூக்கி மருங்குதாள் சடையோர் போல் நின்றனரும் கொன்றையினை நேர் நோக்கி நின்று உருகி ஒன்றிய சிந்தையில் அன்பை உடையவர்பால் மடை திறந்தார். ஹரம பார்வதி பதையே. இந்த கொன்றை மரத்தை பார்த்தோன்னு சிவபெருமானா கண்ணுக்கு தெரியும். உடனே அவர் தன் மனதில் இருக்கிற அந்த அன்பை வெளிப்படுத்த போறார். எப்படி வெளிப்படுத்த போறாருன்னு சொன்னா, ஒன்றிய சிந்தையில் அன்பை உடையவர்பால் மடை திறந்தார். மடை திறக்க போகுது. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணர் புன்கண் பூசல் தரும் என்றார் திருவள்ளுவர் சொல்வார். எல்லாத்துக்கும் தாப்பாடு போட்டுடலாம், ஆனா அன்பிற்கு போட முடியாது. சேஃப்டி லாக்கெல்லாம் கிடையாது. சட்டக்குன்னு வெளியே வந்துடும். எப்படி வந்துடும்? கண்ணீரா வந்துடும். மனசுக்கு இருக்கிற அன்பை சாமி என்ன பண்றாரு? வெளிப்படுத்துறது கண்ணீர் வச்சிருக்காரு. அழுதால் உன்னை பெறலாமே. அந்த மாதிரி அன்பை இப்ப மகா வந்து 10 வருஷம் வெளிநாட்டை வர பார்த்து வந்துட்டோன்னு தாய் என்ன செய்வாள? கண்டோன்னு குபுகுன்னு அழுவா, ஆனந்த கண்ணீர். அந்த அன்பை பொடியை முற்படுகிற சமயத்துல குப்புக்குன்னு வெளியே வந்துருமா கண்ணில் இருந்து. அன்பிற்கு முன்பு அடைக்கும் தான் ஆர்வலர் புன்கண்ணீர். அந்த அன்புடையவர்கள் கண்ணீர் இருக்குத பூசல் தரும். உள்ளே இருக்கிற அன்பை வெளியே காட்டி அவங்களுக்குள்ள சண்டையை உண்டாக்கிறோம். அப்படி ஒரு அன்பினால அழுகவர். இவர் பார்த்தார், மடை திறந்த அந்த அன்பு சிவபெருமானுடைய காட்சி கிடைச்சது. பார்க்கடவுளா சிவபெருமானை பார்க்கக்கூடிய ஆனாய நாயனார் இன்று ஒரு கொன்றை மரத்தினுடைய அழகை கண்டு அப்படியே சொக்கிட்டார். உடனே கையில் இருக்க புல்லாங்குழல் எடுத்தார். அவரை பாடணுமே, அவரை பாடுறதுக்கு அழகான வாத்தியம் புல்லாங்குழல். அந்த புல்லாங்குழல் வாசிக்க சாதாரண வாசிக்க முடியாது.
மிருதங்கத்தில் தட்டினான், இங்கிட்ட ஒரு தட்டம் ஒரு தட்டு தட்டலாம். மிருதங்கத்தை ஈஸி, கைதான் வேகமா தட்டலாம் மிருதங்கத்தை. ஃபிடில் கொஞ்சம் பரவாயில்ல, ஃபிடில். ஆனா புல்லாங்குழல்ல லேசில திறமை காட்ட முடியாது. அங்க இருக்கிற அந்த ஓட்டை இருக்கு, அதுல அந்த சரிகம பதனிச அந்த 7 சுரங்களையும் வச்சு இனிமையான கீதத்தை உருவாக்குறது கஷ்டமானது. புல்லாங்குழல் புளூட். இந்த டிஆர் மகாலிங்கனும் புளூட்ல புல்லாங்குழல் பெரிய வித்வான் சொல்லுவாங்க. அதற்குள்ள நம்ம ஆனாய நாயனார் சொல்ல மாட்டாங்க. ஆனாய நாயனார் புல்லாங்குழல்ல ஒரு வல்லவர். அவர் பாட ஆரம்பிச்சார்னா சிவபிரத்மா புல்லாங்குழல் மென்மையான கீதத்தை எதிரே பரமேஸ்வரன் நிற்பது போல கொண்ட மரத்தை பார்க்கிறார். உடனே புல்லாங்குழல் எடுத்தார், அப்படியே வாசிக்க ஆரம்பிச்சார். மணி அதரம் வைத்து ஊத, அந்த அதரம் உதடு இருக்குல்ல, அது மாணிக்கம் போல இருக்குதான். அதுல புல்லாங்குழலை வச்சு அப்படி ஊத ஆரம்பிச்சார். ஊத ஆரம்பிச்சோடனே அதுல என்னென்ன கீதமெல்லாம் வருது, ஒரு 7-8 பாடல்ல அற்புதமா சங்கீத வித்வான்களுக்கே தெரியக்கூடிய விஷயமா வருது. எப்படியெல்லாம் அந்த கீதம் அமையும் என்பதற்கு மிக அருமையாக ஒரு 7-8 பண் வரிசை, ராக வரிசை, தாள வரிசை எல்லாத்தையும் பெரிய புராணத்தின் இடத்துல பார்க்கணும். அருமையாக அந்த புல்லாங்குழல்ல பஞ்சாட்சர மந்திரம் கீதம் பாட ஆரம்பிச்சார். பஞ்சாட்சர மந்திர கீதத்தை பாடினோடனே அப்படியே அங்க இருக்கிற சராசரங்கள், மரங்கள், உயிர் வர்க்கங்கள் எல்லாத்தையும் கேட்டு அப்படியே ஸ்தம்பிச்சு போச்சு. இதுவரைக்கும் இந்த மாதிரி ஒரு கீதத்தை இந்த வனத்துல இந்த காட்டுக்குள்ள கேட்டதில்லை என்ற அளவில நாயனாருடைய புல்லாங்குழல் ஓசை, அற்புதமான பஞ்சாட்சர மந்திரம் கலந்த இனிய ஓசை அந்த வனம் முழுதும் பரம்பிடுச்சு, அந்த காடு முழுக்க. அது ஒரு 7-8 பாடல்ல அந்த அருமையான அந்த அந்த இனிசை கீதத்தினுடைய வகையெல்லாம் சொல்றார். எனக்கு சங்கீதத்துக்கு ரொம்ப தூரம், அதனால அதை ஒவ்வொரு பாட்டா சொல்லி விளக்கம் கொடுக்க முடியாது. சி.கே. சுப்பிரமணியம் அவர்கள் ஒரே அழகாச்சு நமக்கு எடுத்து வைக்கிறார். இந்த கடினமான இடத்துல அருமையா வர்ணிப்பார். இவ்வாறு நாயனார் முழுக்க 7 சுரத்தோடு சரி கம பத நிச அந்த 7 சுரம் இருக்கு, 7 சுரத்தையும் தமிழ்ல போட்டு தண்ணி அருமையா பஞ்சாட்சரம் வந்த கீதம் பாட ஆரம்பிச்சிட்டார். கேட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறார். யாரெல்லாம் மகிழ்கிறாருன்னு கேட்டா அந்த காட்டுக்குள்ள அவ்வளவு மரம் செடி கொடி எல்லாம். ஒரு பசுமாட்டு பக்கத்துல இருந்து இனிமையான தேவாரம் படிச்சா அந்த பசுமாடு நிறைய பால் கொடுக்கும்னு சொல்றாங்க. இப்போ பால் கறக்கவங்க தேவாரம் படிக்கணும், ஒன்று இழுக்க வேண்டாம். பக்கத்துல இருந்து தேவாரம் படிச்சா அது பாட்டுக்கு 1 லிட்டர் 1.5 லிட்டர் ஆயிடும்.
பயிர்கள் இன்னிசை கேட்டு வளர்றதாக இப்ப விஞ்ஞானிகள் சொல்லிட்டாங்க. பயிர்கள் நல்லா வளரணும்னா தப்பா பாட்டு படிக்கூடாது, சினிமா பாட்டு படிக்கூடாது. ஒரு தலையை போட்டுரும். சினிமா பாட்டு படிச்சுன்னா தலையை கீழே ஓட்டுறது, அதுக்கு வெக்கமா இருக்கும். இந்த பாட்டை கொண்டாந்து ஏன் நல்லா படிக்கணும், அது வலிமை நம்மள. அருமையான திருமுறைகளை மரங்கள் பக்கத்துல, செடி கொடி பக்கத்துல, பயிர் பக்கத்துல போய் பாடணும். விஞ்ஞானிகள் சொன்னாங்க, பயிரே இப்பொழுது அருமையான கீதம் கேட்டா வளருது அப்படிங்கிறாங்க. அதே விஞ்ஞானிகள் சொல்கிறார். அதே மாதிரி இங்கே நாயனார் இன்னிசையோடு பாடிய பஞ்சாட்சர மந்திர கீதம் முழுக்க பரவு, பூலகம் முழுக்க பரவுகிறது, விண்ணுலகத்தை சென்று எட்டுகிறது. எங்க பார்த்தாலும் அந்த கீதத்தின் மகிமை பஞ்சாட்சர மந்திரம். தன்னையே மறந்து அவர் கீதம் வாசிக்கிறார். அப்பொழுது அது எங்கெல்லாம் போதும் பாருங்க. ஆடு மயில் இனங்களும் அங்கு அசைவயர்ந்து மருங்கு அணுக ஊடு செவியின் நிறை நிறைந்த இசை நிறைந்த உள்ளமுடு புள்ளினமும் மாடு படிந்து உணர்வொழிய மருங்கு தொழில் புரிந்தொழுகும் கூடிய வன் கோபலரும் குறைவினையில் துறை நின்றார். மயில்களெல்லாம் அப்படியே ஆடி ஆடி நிற்கிறது, குயில்களெல்லாம் பாடிக்கொண்டே வந்து குவிகிறது. அங்கிருக்கின்ற பிற மாடு மேய்க்கிற அன்பர்களெல்லாம் கேட்டு மெய்மறந்து நிற்கிறார்கள். பனி புவனங்களில் உள்ளார். எத்தனையோ பிரபஞ்சத்துல பல இடங்கள் இருக்கிற உயிர் வாழ்க்கிற மக்கள் எல்லாம் அந்த பாட்டை கேட்கிறாங்க. பயில் பிலங்கள் வழி அணைந்தார். பாதாள உலகத்தில் இருக்கவங்களுக்கு அந்த திருப்பாடலை எட்டுகிறது. மணிவரைவாள் அறமகளிர் மயங்கி மயங்கினர். தேவலோகத்து பெண்களெல்லாம் அந்த பாடலை மயங்கிறார்கள். கிளர் மறைந்தார் தனிவில் ஒளி வெஞ்சையர்கள் சாரணர் கின்னரர் அமரர் அணிவிசிம்பின் அயர் வெய்தி விமானங்கள் மிசை அணைந்தார். அப்படியே புஷ்பமானத்துல ஏறி தேவர்களா புல்லாங்குழல் அனாயனாரோட புல்லாங்குழல் வாசையை கேட்டு அந்த இன்னிசையை கேட்டு எல்லாரும் அந்த காட்டுக்குள்ள வர்றாங்க. சுரமகளிர் கற்பக பூஞ்சோலைகளின் மருங்கணைந்து, கற்பக பூஞ்சோலையே கூட்டு வந்தாங்க. மருங்கணைந்து கரமலரின் அமுதூட்டும் கனிவாய்மென் கிண்டையுடன் விரவு நரும் குழலமய விமானங்கள் விரைந்தே பரவிய ஏழிசை அமுதம் செவி மடுத்து பருகினார். ஏழிசை அமுதம் பஞ்சாட்சர மந்திரம் இருக்குது, புல்லாங்குழல் வாசனை. அந்த அருமையான வாத்திய கீதத்தை கேட்டு எல்லாரும் வந்துட்டாங்க, பூலோகத்துக்கு வந்தாச்சு. அப்பொழுது
ஹர ஹர நம பார்வதி பதையே.
இந்த காட்டுக்குள்ள எங்க பார்த்தாலும் மிருகங்கள், பகை மிருகங்கள், பகையான பறவைகள், இவையெல்லாம் பகையை மறந்துட்டு பக்கத்துல பக்கத்துல நின்றுகிட்டு இந்த இன்னிசை கீதத்தை கேட்டு மகிழ்கிறேன். யாரெல்லாம் பாருங்க, நனிவாரும்.